வணக்கம். இன்னைக்கு ஒரு புத்தகம், ஒரு துறவியைப் போல சிந்தியுங்கள். ஜே ஷெட்டி அவர்கள் எழுதின புத்தகம். ரொம்ப அருமையான புத்தகம். அட்டையில் தினமும் அமைதியுடனும் குறிக்கோளுடனும் இருப்பதற்கு உங்கள் மனதை பயிற்றுவியுங்கள், ஒரு அழகான வாக்கியம் இருக்குது. இந்த புத்தகத்தில் சில பத்திகள் வந்து நான் வாசிக்கிறேன். இதை முயற்சி செய்து பாருங்கள். பொறாமையை நேர்மாறாக மாற்றுங்கள். நீங்கள் அக்கறை கொண்டுள்ள, ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய போட்டியாளர்களாகவும் கருதுகின்ற நபர்களில் ஐவரின் பெயர்களை ஒரு பட்டியலிடுங்கள். அவர்கள் ஒவ்வொருவர் குறித்தும் நீங்கள் ஏன் பொறாமை கொள்கிறீர்களோ அக்காரணங்களில் ஒன்றை அவருடைய பெயர்களுக்கு எதிராக எழுதி கொள்ளுங்கள். அது அவர்களுடைய சாதனைகளில் ஒன்றாகவோ, அவர்களுடைய திறமைகளில் ஒன்றாகவோ, அல்லது அவர்களுக்கு வாய்த்த அதிர்ஷ்டங்களில் ஒன்றாகவோ இருக்கலாம். அது உண்மையில் உங்களிடமிருந்து எதையேனும் பறித்துள்ளதா? இப்போது அது உங்களுடைய நண்பருக்கு எப்படி நன்மை பயத்துள்ளது என்பதை பற்றி சிந்தித்து பாருங்கள். அவர்களுடைய அந்த சாதனையின் மூலம் அவர்களுக்கு விளைந்துள்ள அனைத்து நன்மைகளையும் உங்கள் மனதில் காட்சிப்படுத்தி பாருங்கள். அவற்றில் எதுவும் உங்களுக்கு வாய்க்காது என்பதை நீங்கள் அறிந்திருந்தால் கூட அவை அவர்களிடமிருந்து பறிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்களா? அப்படியானால் இந்த பொறாமை உங்களுடைய மகிழ்ச்சியை உங்களிடமிருந்து பறித்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். உங்களுடைய நண்பரின் சாதனைகளை விட உங்களுடைய பொறாமை உங்களுக்கு அதிக அழிவுபூர்வமானதாக இருக்கும். எனவே அதை மாற்றியமைப்பதற்கு உங்களுடைய ஆற்றலை செலவிடுங்கள். நன்றி.